அம்மா சொல்றா கிச்சன்ல வாசனை கம கம கமங்குதே அச்சுக்கனா மாட்டனா பன்னிகரி பன்னிகரியா நீ இப்படியே தின்றத பத்தியே பேசினிரு வேல வெட்டிக்கலாம் போவாத அவ ஆக்கி ஆக்கி போட்டுனுகட்டும் போய் பக்கத்து வீட்டு பையன பாறா மாசம் 50000 ரூபாய் சம்பாதிக்கிறான் 50000 சம்பாச்சா என்ன அவங்க அக்கா கூட்டனனா ஓடிட்டா எது பின்னமா

தேடி எப்படி பேசறனு இவன என் தோல் தூங்கி வளர்த்ததுக்கு போதே கொண்டுக்கலயா